அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். காலையிலேயே டியூட்டி முடிச்சுட்டு வந்தாச்சு. வேலை சரியான வெயில் ஆரம்பிச்சிட்டு இந்த பையன் ஸ்கூல் போகிறேன்னு சொல்லி கிளம்புனா பார்த்துக்கோங்க. கடைசியில் போகலைன்னு சொல்லிட்டு அவன் அப்பாட்ட போய் என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தான். சொன்ன உடனே அவரும் சரி போக வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் எல்லாம் கிளம்பி கிளம்பி உட்காந்த பிறகு காரில் ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. கடைசியில் போகலைன்னு சொல்லிட்டான் ஸ்கூலுக்கு. லீவு நேற்று நைட் வரைக்கும் கேட்டால் ஸ்கூல் போகிறேன்னு தான் சொன்னான். சரின்னு சொல்லி அவங்களும் வண்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி உட்காந்தாங்க. கடைசியில் போகலைன்னு சொன்னோடனே அப்புறம் வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து என்ன டிஃபன் பார்ப்போம். அதுபோக பார்த்திங்கன்னா சோத்து வடகம் போட்டு வச்சுருக்கோம். இந்த வெயில் நேரத்தில் நல்லா பழைய இது போட்டு நல்லா சோறு மிஞ்சிருச்சுன்னா வடகம் போட்டு காய போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம். குளிர்காலங்களில் ரெண்டு ரெண்டு பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் காலை டிஃபன் என்னென்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா தோசை போட்டாச்சு. நம்ம வீட்டில் சாப்பாடு காலையில் டிஃபன் ஸ்பெஷல் தோசை போட்டிருக்கோம். ரவை தோசை போடுறதுக்காண்டி இந்த நான்ஸ்டிக் வாங்கினோம். மொறு மொறுன்னு தோசை வந்திருக்கு, வாங்க சாப்பிட. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸ்பெஷல் தோசை, அதுக்கப்புறம் சாம்பார், அப்புறம் சட்னி. இதுதான் காலைல சாப்பாடு. சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க சாப்பாடை வாங்கிட்டு. இன்னும் வாங்கிட்டு வந்துருக்காங்க. இதில் மேக்கில் வாங்க சொன்னோம். சரி, எவ்வளோ இது சாப்பாடு? 37 ரியலா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மத்தியான சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்ப்போமா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் டின்னு. மீன் டின்னில் நம்ம கிரேவி மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சேலடு, வெள்ளரிக்காய், கேரட்டு, மல்லி இலைலாம் போட்டு ஒரு சேலடு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளம், வடகம், அப்புறம் கத்திரிக்காய் வத்தல் அவ்வளோ வறுத்துருக்கோம். வாங்க நீங்களும் சாப்பிட வாங்க. சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து 4 மணி ஆகிட்டு டியூட்டிக்கு போக வேண்டியதான் உள்ள. அந்த தம்பிக்கு சாப்பாடு கொடுக்க போனோம் பார்த்தீங்கன்னா கீழே இல்லை, மாடியில் போட்டு தூங்கிட்டு இருக்கான். அப்புறம் தட்டி எழுப்பி விட்டு சாப்பாடு சாப்பிடுப்பா வாங்கிட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். சாப்பிட்டாங்க, என்ன செஞ்சேன்னு தெரில. பார்ப்போம் உங்களுக்கு என்ன வேலை இருக்குன்னு. ஓனர் எங்கே போயிருக்காங்க போல தெரியுது. இன்னும் சாப்பாடுலாம் அப்படி அப்படி இருக்குங்க பாருங்க. சாப்பாடு, கீரை, வெறும் சோறு, சிக்கன் பொங்கி வச்சுருக்காங்க.
இந்த அங்கே படுத்து கிடக்குங்க. பார்த்தீங்கன்னா துணி கிடக்கு அயன் பண்ணுறதுக்கு. இந்த இருக்குல்ல, இது ஃபுல்லாக துவைச்சி வச்சுருக்காங்க. நம்ம அயன் பண்ண வேண்டியதுதான். அயன் பண்ணிவிட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம துணி அயன் பண்ணிடுச்சு. துணி அயன் பண்ணிட்டு வெளியே நம்ம ரூம் போக போகிறோம். அது போக மேடம் பொண்ணு ஃபோன் போட்டு வண்டிக்கு பெட்ரோல் ஊற்றிட்டு வா அப்படின்னாங்க. ஏன்னா அவங்க ஊற்ற போக மாட்டாங்க எப்போவுமே, இவங்க தான் ஊற்றிட்டு வருவாங்க. இப்போ கொண்டு சாவியை கொடுக்கணும். நான் அவங்க ரூமில் இருக்காங்க. இருங்க, நல்லா வெயிலில் காஞ்சிட்டு ஒரே நாளில் காஞ்சிட்டு வடகம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாவி இது கொடுத்தாச்சு. இப்போ பெட்ரோல் ஊற்ற போகிறாங்க. போயிட்டு இங்கே பக்கத்தில் தான் பல்கில் 50 ரியாலுக்கு ஊற்ற சொல்லியிருக்காங்க. ஏன்னா எப்போவுமே இவங்க தான் ஊற்றுவாங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி அல்லது ரெண்டு வாட்டி, 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி பெட்ரோல் ஊற்ற சொல்லுவாங்க மேடம் பொண்ணு. அவங்க பல்கில் தான் போக மாட்டாங்க. நேராக காலேஜ் போய்ட்டு நேராக ரூம் இங்கே வந்துடுவாங்க வீட்டுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஊற்றிட்டு வரட்டும். வந்துட்டு அடுத்த வேலை என்ன வேணாலும் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்தோனேஷியா அம்மா வந்து கடைக்கு போக சொன்னாங்க. கொஞ்சம் மேடத்துக்கு வந்து கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. அதனால் இப்போ நம்ம வந்து கடைக்கு தான் போகிறோம். இன்னும் சாப்பாடு எதுவும் ரெடி பண்ணல. நைட்டு சாப்பாடு மணி பார்த்தீங்கன்னா இங்கே மணி 9 ஆகுது. இனிமேல் தான் ரெடி பண்ணணும். கடைகளுக்கெல்லாம் போயிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது இந்த கடை, பழக்கடை. எப்பவும் இந்த கடையில் தான் வாங்குவாங்க மேடம். உள்ளே போயிட்டு வாங்கிட்டு அடுத்து எங்கே போகிறோன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் மார்க்கெட் வந்தாச்சு. பழக்கடையில் போய் பழம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆப்பிள், கொஞ்சம் ஆரஞ்சு, வாழைப்பழம் இது மட்டும் வாங்கினோம். வாங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஜபுன் வாங்க சொன்னாங்க அந்த அம்மா, சம்சாக்குள்ளே வைக்கிறதுக்கு. அந்த சம்சா செய்வாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஜபுன் கீரின்னு சொல்லிட்டு இது விற்கிறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 19 ரியல். இந்த இருக்கு பாருங்க. நாளைக்கு செய்வாங்கன்னு நினைக்கிறேன் சம்பூசா. ஏன்னா டெய்லி தான் செஞ்சு கொடுக்காங்க டீக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். வேலை முடிஞ்சது. 2 ஜாமான் வாங்க சொன்னாங்க, வாங்கியாச்சு. வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து டிஃபன் பார்த்தீங்கன்னா மேகி கிண்ட போகிறோம். மேகி பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, மிளகா எல்லாம் போட்டிருக்கோம். இதில் நல்லா வதங்கின பிறகு இந்த மசாலாவை நம்ம தட்டுறோம். மற்றபடி கரம் மசாலா, மஞ்சள் பொடி. ஏன்னா தோசைமாக முடிஞ்சிட்டு அதான் மேகி கிண்டி சாப்பிடுவோம்னு சொல்லி மேகி கிண்டுறோம். உங்களுக்கு கிண்டிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேகி ரெடி ஆயிடுச்சு. நல்லா 2 முட்டை போட்டிருக்கோம். தெரியுதா? ஒரு பாக்கெட்டுக்கு 2 முட்டை போட்டிருக்கோம் நம்ம.
நல்லா இன்னும் கொஞ்சம் தம்மாகணும். தம்மான பிறகு சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மேகி ரெடி பண்ணிட்டோம். இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட. சாப்பிட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மேகி சாப்பிட்டுட்டு இருந்தோம் ரூமில். மேடம் வந்து ஃபோன் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்கள், பஜார் போகணுன்னாங்க. நம்ம பஜாருக்கு தான் வந்திருக்கோம். கூட்டிகிட்டு வந்தாச்சு மேடத்தை. மேடம் வந்து உள்ளே போயிருக்காங்க. ஏன்னா அந்த வண்டியில் வந்து இந்த ஜாமான் இருந்துச்சு, துணிமணி, அதை எடுத்துகிட்டு வான்னாங்க. சரி உங்களுக்கு காமிப்போம்னு சொல்லி வீடியோ பிடிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இது பெரிய கடை, உடையமல்ல இருக்குது இந்த கடை. ரெடிமேட் இந்த பீஸ் நம்ம ஊரில் துணியெலாம் கட் பண்ணி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, பீஸில் தைக்கிறதுக்கு. அதனால் பெரிய கடை. ரைட் சைடும் இருக்குது, லெஃப்ட் சைடும் இருக்குது. பெரிய கடை. அது போக அந்த மமலக்கா டவர் இருக்குது பாருங்கள், கிங்டம் டவர்னு சொல்லுவாங்க இதை. அதுக்கு மேலே நிலா வேறு தெரியுது பாருங்கள், அழகா சூப்பராக இருக்குது. லைட்லாம் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். இது என்னைக்காவது ஃபங்க்ஷனு அந்த மாதிரி நேரங்களில் தான் அந்த லைட்டிங்லாம் போடுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் அது போக மேடம் வந்து அந்த கவர் எடுத்துகிட்டு வான்னாங்க. சரி உங்களுக்கும் காமிப்போம் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்ருக்கேன். ஒவ்வொரு லைட்டாக மாறி மாறி வந்துட்டுருக்கு. உள்ளே அந்த துணியை எடுத்துகிட்டு கடை எங்கே போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். உள்ளே போயிட்டு கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு உள்ளே வீடியோ எடுக்க முடிஞ்சால் நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். மேடம் வந்து அங்கே உள்ளே ட்ரெஸ்ஸு அது மேட்சிங் பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் எவ்வளோ டெக்கரேஷன் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். அவ்வளோமே இது ஃபுல்லுமே அந்த கவுனுக்கு வந்து ஃபிட்டிங் பண்ணுறது. பட்டனு நம்ம ஊர் கடையில் இருக்கும் பார்த்தீங்களா, டெய்லர் கடையில், அந்த மாதிரி இது பெரிய கடை இது. உலையா மால்னு சொல்லி இருக்குது. சரியா? அந்த பட்டன் ரேட்டு பாருங்கள், 10 ரியால் போட்டிருக்காங்க ஒரு பட்டன் ரேட்டு. நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட 220 ரூபா கிட்ட வருது. அதுக்கப்புறம் ஜிப்பு அந்த இது எல்லா ஐட்டமும் ஃபுல்லாகவே இருக்குது இந்த இதில். ஆனால் ரேட்டு ஜாஸ்தி, சரியான ரேட்டு. இங்கே பாருங்கள், கட் பீஸ் இது துணி ஃபுல்லாக கட் பண்ணி வாங்குறதுக்கு மேட்சிங் மேட்சிங்காக என்னென்ன துணி வேணுமோ அவ்வளோ துணி இருக்குது. இதில் 2 கடை இருந்துச்சு, பெரிய கடை. ஏற்கனவே மேடம் வந்து ஒரு கடைக்கு உள்ளே போயிட்டு வந்தாங்க. திரும்ப இன்னொரு கடைக்கு ஆப்போசிட்டில் உள்ள கடைக்கு உள்ளே போயிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு உள்ளே வந்திருக்காங்க. வாங்குறாங்களா என்ன செய்கிறாங்கன்னு தெரில. இதை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேடம் வந்து அந்த உலையமல்ல போய் அந்த ட்ரெஸ்ஸு கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ கரெக்டாக நம்ம வந்து சூக் அல்வேஸ் அதில் வந்து நிற்கிறோம். சூக் அல்வேஸ்னால் அந்த மார்க்கெட்டு, அந்த ட்விஸ்ட் பில்டிங் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அதுக்கு பின்னாடி தான் நிற்கிறோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா டெய்லர் கடை இருக்குது. இங்கே ஒரு 4-5 கடைகள் இருக்குது. அது போக அந்த காவெல்லாம் அங்கே வருவோம் தெரியுமா, அங்கே தான் வந்து நிற்கிறோம். இப்போ வந்து கவர் எடுத்துகிட்டு சொல்லியிருந்தாங்க. மேடம் முன்னாடி போயிட்டாங்க அந்த டெய்லர் கடைக்கு. நம்ம கவர் எடுத்துகிட்டு இப்போ கொண்டு போய் கொடுக்க போகணும். என் ட்ரெஸ்ஸு அந்த கட் பண்ணி துணி வாங்கினோம் பார்த்தீங்களா, அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன வேலைன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தான் வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகுது. மேடம் வந்து ஒரு 2-3 மாலுக்கு போனாங்க. போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம வந்து இப்போ உள்ளே வந்து ஜாமான்லாம் கொண்டு வச்சுட்டு வந்துட்டோம். வேறு டியூட்டி இல்லை எதுவும், நம்ம படுக்க வேண்டியதான். அது நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நம்ம தெரிஞ்ச வரைக்கும் நம்ம உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.